ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, வேதசாஸ்திர இயல். சம்ஸ்கிருத வேதம் சமுதாயத்தில் எப்பெயர்கள் பெறும்? ஆஸ்வலாயனம், காத்யாயனம், தைத்ரீயம், தலவகாரம், சாமம் என பெயர்கள் பெறும். ஸ்ரீ பாஞ்சராத்திரம் பிரமாணந்தானா? பகவானே அருளிச் செய்தது ஆகையாலும் வேதத்துக்கு முரணான விஷயம் இல்லாமையாலும் ஸ்ரீ பாஞ்சராத்திரம் முழுமையே பிரமாணம், சான்றாதாரம் ஆகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.